கர்த்தரை உடையவர்களாய் திரும்பி போக வேண்டும். கழுதை இழந்த சவுல் தேவ சமூகத்தில் வருகிறான், தேவ மனுஷனை பார்க்கிறான், திரும்பி போகல, வேற இருதயத்தோடு போகிறான். தேவ சமூகம் உனக்கு புதிய இருதயத்தை கொடுக்கிறது. இந்த இரவு வேளையில் கர்த்தருடைய ஆவியான சொல்லுகிறபடி நான் சொல்லுகிறேன், no heart complaints, no cardio issues. இருதய வியாதி, இந்த குழாயில் பிரச்சனை, வாழ்வில் பிரச்சனை, இது பிரச்சனை, இந்த படபடப்பு, இந்த ஆங்ஸைட்டி எதுவுமே இனிமே இருக்க போகிறதில்லை. உங்களுக்கு ஒரே காரணம் என்னவென்றால், நீ வந்த இடத்துல மனம் திரும்புகிறாய், கர்த்தர் பார்க்கிறார். எவ்வளோ நாட்கள் வயது ஓடிக்கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில் கிடைக்கிற பெரிய தண்டனை என்ன தெரியுமா? நீங்கள் செய்கிற காரியம் வாய்க்காது இருக்கிறது தான் பெரிய தண்டனை. எதை செஞ்சாலும் வாய்க்கிறது இல்லையா, எதை செஞ்சாலும் உருப்படுறது இல்லை, எங்கே போனாலும் நஷ்டம், கஷ்டம், திருமண வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இல்லை, திருப்தி இல்லை, இன்னும் ஓட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறோம் கணவனும் மனைவியுமா, எதுவுமே நிரம்பி வருகிறதாக தெரியவில்லை, இளைப்பாறுதல் இல்லை. இன்னும் சில பேருக்கு அந்த பகுதிக்குள்ளே வர முடியல, தெரியும் இதெல்லாம் இருக்குன்னு, ஆனால் வருவதுக்கு பயமாக இருக்குது. இந்த காரியங்கள்லாம் உங்களுடைய மனம் திரும்புதலில் நிர்மூலம் அடையும் என்று சொல்ல வருகிறேன். மனம் திரும்புகிற பொழுது, மனம் மறுரூபம் அடைகிற பொழுது நீங்கள் புது சிருஷ்டியாக மாறுகிறீங்க. கண்கள் திறக்கப்படுகிறது. உயிர் தேடிய வல்லமை எல்லாரையும் கர்த்தர் உயர்த்துகிறதுக்கு தான் கர்த்தர் என்ன செய்கிறார்? உயிர் தேடிய வல்லமையை கர்த்தர் கட்டளையிடுகிறார். என்னுடைய வாழ்க்கையில், உங்களுடைய நம்முடைய வாழ்க்கை, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு முன்னேற்றத்தின் பாதையில கொண்டு வருவதுக்கு தான் அந்த உயிர் தேடிய வல்லமை. அந்த உயிர் தேடிய வல்லமை என்ன செய்கிறது என்றால் பிசாசை அழிக்கிறதா இருக்கிறது, பிசாசின் கிரியைகளை அழிக்கிறதா இருக்கிறது. சுவிசேஷ புஸ்தகங்களே விலகி போனான். அந்த இடத்துல தேவனுடைய சிலுவையில் அந்த பிசாசு தோற்கடிக்கப்பட்ட சத்ருவாய் காணப்படுகிறான். உங்களுடைய பொருளாதாரத்தில் திருடன் திருடவும் கொல்லும் அழிக்கும் வருகிறான் என்று வேறொன்றுக்கும் வரான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட இடத்துல யோபினுடைய வாழ்க்கையில சூறையாடப்பட்ட ஆசீர்வாதம், பொருளாதாரம், சரீர மேன்மை, சரீர சுகம், குடும்பம், ஆரோக்கியம், பிள்ளைகள் அனைத்தையும் பிசாசு அழித்து போடுகிறான். போட்டானா இல்லையா? இது அனைத்தையும் கர்த்தர் திரும்ப தர வல்லவராய் இருக்கிறார். ஆனால் இந்த புதிய ஏற்பாட்டு சத்தியம் என்ன சொல்லுகிறது என்றால், நீங்கள் மனம் திரும்புகிற பொழுது உனக்கு பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை காட்டிலும் உன்னதங்களில் இருக்கிற ஆசீர்வாதங்கள் உன்னை தேடி வருகிறதா இருக்கிறது. நீ செய்கிற ஸ்தோத்திர பலியில பெரிய திருப்பு முனையை நீங்கள் காணுகிற குடும்பங்களாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். பெரிய அளவில் இது பிரகடனப்படுத்தப்படாமல் இருந்தாலும் சபை சீர்படுகிறது, சபை ஆசீர்வதிக்கப்படுகிறது. பழைய நிலையிலிருந்து புதிய நிலைக்கு வருகிறது. பழைய மனதிலிருந்து புதிய மன ரம்யத்துக்குள்ளே வருகிறது, மறுரூபத்துக்குள்ளே வருகிறது. உங்களுடைய முக தரிசனங்கள், உங்கள் செய்கைகள், சுபாவங்கள், கையின் பிரயாசங்கள் எல்லாவற்றிலும் என் தேவன் திருப்பி போட வல்லவராய் இருக்கிறார். இனி வருகிற நாட்கள் உங்கள் வாழ்க்கையில கனி கொடுப்பீர்கள். கிறிஸ்துவுக்கு கனி கொடுப்பீங்க.